மறையூர் பாபு நகரில் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கிய காட்டு யானை பொதுமக்களுக்கு பீதியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த தினம் இரவில் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கிய காட்டு யானை வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த ஜீப்பை சேதப்படுத்தியது. காட்டு யானை இறங்கியதோடு இந்த பகுதியில் இரவு முழுவதும் காட்டு யானை நடமாட்டியதால் பொதுமக்கள் பயத்தில் உள்ளனர். மறையூர் டவுனில் பெட்ரோல் பம்ப் ஜங்ஷனோடு சேர்ந்துள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்கியுள்ள பாபு நகர் கிராமத்திற்குள் காட்டு யானை இரவு நேரத்திற்கு சென்று வீட்டின் முற்றத்திலிருந்த பலாப்பழங்களை சாப்பிட்டு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த ஜீப்பையும் சேதப்படுத்தியது.
വണ്ടി പോയി, വണ്ടി വന്നിട്ട് തട്ടി. ആ ഇവിടെ ഒന്ന് ആളുകൾ കൊണ്ടാ ഭയങ്കര ഒച്ചപ്പാടായിരുന്നു. ആന എട്ടര ആയപ്പോഴത്തേനും വന്നു. എന്ത് ചെയ്യണമെന്നറിയത്തില്ല. വണ്ടി കിടന്ന് വണ്ടിയെ തട്ടി, വണ്ടിയുടെ പൈപ്പെല്ലാം പോയി, ടാർപ്പെല്ലാം കീറിപ്പോയി. അങ്ങനെ ഇരിക്കുന്നു. ഇതിനൊരു നടപടി എടുക്കണമെന്നുള്ളതാണ്. ഫോറസ്റ്റുകാരാണേലും ശരി, ആരായാലും ശരി തന്നെ. നാട്ടുകാർ ഇരിക്കുന്നിടത്ത്, ജനവാസം ഉള്ളിടത്ത് ഇങ്ങനെ ഒരു സംഭവം വരാൻ പാടില്ലല്ലോ.
എട്ട് നാൽപ്പതൊക്കെ ആയപ്പോഴേ ആന എത്തി. ഇവിടെ ഈ ചക്കയൊക്കെ പറിച്ച് ഈ വാഴയൊക്കെ പറിച്ചായിട്ടായിരുന്നു. ഒരു രണ്ട് മണിക്കൂർ കഴിഞ്ഞപ്പോൾ ഫോറസ്റ്റ് വന്നിട്ട് ഓടിച്ചിട്ടാ കാട്ടിൽ പോയി. ഇങ്ങനെ നേരത്തെ വന്നാൽ ഞങ്ങൾ എന്നാ ചെയ്യും? ഈ ക്വാർട്ടേഴ്സിൻ്റെ ഉള്ളിൽ കളിഞ്ഞാഴ്ചയായിരുന്നു. ഇങ്ങനെ വരുമ്പോൾ ചെറിയ പിള്ളേരൊക്കെ ഒരു കളിക്കാൻ പോലും പോകാൻ പറ്റുന്നില്ല.
கடந்த தினம் இரவு எட்டு முப்பது மணிக்கு கிராமத்திற்குள் நுழைந்த காட்டு யானையை பத்து மணிக்கு தான் மறையூரில் ஆர்ஆர்டி குழுவினரும் வனத்துறை அதிகாரிகளும் வெளியே விரட்டினர். இரவு முழுவதும் கிராமத்தின் அருகில் பாம்பார் ப்ராஜெக்ட் ஆபீஸ், எக்ஸைஸ் அலுவலகம், கிருஷிபவன் உட்பட உள்ள அருகில்தான் காட்டு யானை சுற்றித் திரிந்தது. கடந்த இரண்டு மாதங்களாக இந்த பகுதியில் இரவு நேரங்களில் காட்டு யானை பீதி ஏற்படுத்தி வருகிறது.
எட்டு இருபது இருக்கும். எட்டு இருபதுக்கெல்லாம் யானை வந்துச்சு. யானை வந்து சக்கையை பறித்து சாப்பிட்டுச்சு. ஆளுங்க அங்கிட்டு இங்கிட்டு நடமாடிக்கிட்டு இருக்காங்க. அதனால வேண்டி கொஞ்சம் யானை ஆளுகளுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்கணும்.
சின்னார் வனவிலங்கு காப்பகத்திலிருந்து கடந்து வரும் காட்டு யானை ஆதிவாசி மக்களின் மறுவாழ்வு பகுதி வழிதான் பாபு நகருக்குள் நுழைகிறது. இந்த பகுதிக்குள் கடக்காமல் இருக்க பல கோடி ரூபாயில் ட்ரெஞ்சு அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இங்கு நடத்தப்பட்டுள்ள மெத்தனமான வேலைகள் தான் காட்டு யானை மீண்டும் இந்த பகுதியில் நுழைய காரணம் என்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். News bureau, Maraiyur.